டிட்வா புயல் தொடர்பான ஒரு முக்கியமான செய்தி. டிட்வா புயல் தொடர்ந்து புதுச்சேரி, கடலூர், villupuram அந்த கடற்கரையை நோக்கியே நகர்ந்து வருகிறது. இது நாளை காலை, நாளை மதியத்துக்குள்ள புதுச்சேரி, கடலூர், villupuram கடற்கரையை தொட்டுவிடும். இது வந்து தொட போறனால அடுத்த 24 மணி நேரத்துக்கு புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, villupuram, Ariyalur, அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருவண்ணாமலை இந்த மாவட்டங்கள்லாம் பல இடங்கள்ல 10-15 சென்டிமீட்டருக்கு மேல மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து இந்த புயல், இந்த டிட்வா புயல் கடலூர், அதன் பிறகு புதுச்சேரி இதுக்கு நெருக்கமாக தான் வரப்போகுது. இது இந்த பகுதிக்கு வந்த பிறகு வலுவிழந்துரும். வலுவிழந்து சென்னையை நோக்கி அப்படியே படிப்படியாக வலுவிழந்தே போவதற்கான வாய்ப்பு இருக்கு. என்னதான் இருந்தாலும் கடலூர், புதுச்சேரி, மயிலாடுதுறை, villupuram, Ariyalur, Kallakurichi, அதுக்கப்புறம் பெரம்பலூர், திருவண்ணாமலை மாவட்டத்துல கடுமையான மழை வந்து அடுத்த 24 மணி நேரத்துல பெய்ய போகுது. இதுதான் இப்ப முக்கியமான செய்தி. அடுத்த ஒரு முக்கியமான செய்தியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.